ஸ்ரீ குருப்பியோ நமக. உலகளாம் உணர்ந்து ஓதற்கு அரியவன், நிலவுலாவிய நீர்மலி வேணியன், அழகில் சோதியன் அம்பலத்தில் ஆடுவான், மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவான். காரணமே இல்லாமல் என் மீது அன்பு வைத்திருக்கிற, பாசம் வைத்திருக்கிற, என்னுடைய உரையை கேட்டு மகிழ்ந்து நான் கற்றுக்கொண்ட ஆன்மீகம், நான் கற்றுக்கொண்ட குருமார்களை எல்லாம் வணங்கி நான் உங்களுக்கு தருகின்ற வாழ்வினுடைய குறை நிறைகளை களைந்து உங்கள் வாழ்வில் ஒரு உன்னதமான நிலையை நீங்கள் பெறுவதற்கு உங்கள் குலதெய்வத்தினுடைய அருள் கடாட்சத்தினாலும் உங்கள் தாய் தந்தையருடைய வழிகாட்டினாலும் என் வாயிலிருந்து உங்களுக்கு ஒரு நல்ல வார்த்தைகள் வந்து விழுந்து நீங்கள் அதை கேட்டு கடைப்பிடித்து வாழ்வில் உயர்வடைய நான் எல்லாம் வல்ல எம்பெருமான் திருவண்ணாமலை அருணாசலேஸ்வரரையும் காஞ்சி மகா பெரியவரையும் வணங்கி மகிழ்கிறேன். இன்றைக்கி 2025ஆம் வருடம் sani peyarchi. பொதுவாக இங்கே பக்கத்தில் நான் ஒரு போர்டு வச்சுருக்கிறேன். இது வரைக்கும் நான் இந்த மாதிரிலாம் பண்ணதில்லை. இப்போ என் மக்களுக்கெல்லாம் நிறைய குழப்பம் வருகிறது. அதனால் இந்த அறிவிப்பு பலகையோட உங்களோட நான் கலந்து மகிழ்கிறேன். இப்போ வந்து இந்த sani peyarchi அப்படின்னோடனே நம்ம நிறைய பயம் வரும். காகத்வஜாய வித்மகே கட்ககஸ்தாய தீமகி தன்னோ மந்த பிரச்சோதயாத் அப்படிங்கிறது சனி பகவானுடைய காயத்ரி மந்திரம். சனி பகவானை கண்டு நம்ம பயப்படக்கூடாது. காரணம், நமக்கு தவறாகவே பயமுறுத்தி பயமுறுத்தி கற்பிக்கப்பட்டு விட்டார்கள். சனிக்கிட்ட போய் நிற்காத அப்படின்லாம் சொல்கிறாங்க. அப்போ சனி இல்லை என்றால் இந்த உலகத்தில் உள்ள உயிர்களே இல்லை. இந்த உலகத்தில் ஒரு உயிர் வந்து பிறக்கணும் அப்படின்னா சனினா ஈக்குவல் டு கர்மா, தொண்டுகள், அது செய்ய வேண்டிய பணிகள், அது ஆற்ற வேண்டிய கடமைகள் அப்படின்னு தான் நீங்கள் எடுத்துக்கணும். இதை கர்மான உடனே தவறான பாதையில் நீங்கள் எடுத்துக்கக்கூடாது. அதனால் நம்முடைய பல குருமார்களெல்லாம் நம்ம கற்றுக்கிட்டதை வச்சு தான் நம்ம இங்கே ஒரு விஷயத்தை சொல்கிறோம். ஸோ நீங்கள் இதை பொறுமையாக கேட்டிங்கன்னா நீங்கள் சனியை பற்றி பயப்பட மாட்டீங்க. இப்போ நல்ல கர்மாவை அனுபவிக்கிற மாதிரி இருந்தால் சனி பகவான் இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ வந்து கும்பத்தில் இருக்கிறார். அவர் வந்து மார்ச், அவர் கிட்டத்தட்ட மார்ச் 29ஆம் தேதி சனிக்கிழமை இன்னைக்கு சனி பகவான் எங்கே கிளம்புறாரு? உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் அமாவாசை அடுத்து பிரதமை திதியில் 9:44 PM மாலை வேளையில் அவர் கும்பத்திலிருந்து சனி பகவான் மீனராசிக்கு பிரவேசம் ஆகிறார். இப்போ மீனராசிக்கு பிரவேசமானால் என்ன செய்வார்? நல்லதை தருவார். குருவினுடைய வீட்டில் இருக்கிறார், சொந்த வீட்டில் இருந்தார். இப்போ அங்கே போகிறார். இப்போ இந்த சனி பகவான் அங்கே போகும்போது அங்கே அவரை வரவேற்கிற மாதிரி சுபக்கோள்கள், இங்கே கோள்களை வச்சு தான் நம்ம பேசுகிறோம். இப்போ சனிக்கு நண்பராக இருக்கக்கூடிய ஒரு புதன், சுக்கிரன், குரு பகவான், இந்த மூன்றும் சுபக்கோள்கள். இவங்க 3 பேரும் சனி போகிற வீட்டில் இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க. இல்லை சனியினுடைய குணங்களை எல்லாம் அவருடைய பார்வையால் சொல்லுவார். 3, 7, 10ஆம் பார்வை. இப்போ சனி இருந்த இடத்துக்கு நன்மை செய்வார். சனியினுடைய பார்வைக்கு மாத்திரம்தான் கொஞ்சம் நெகட்டிவான எனர்ஜி. அப்போ அதை என்ன செய்யும்? அந்த பார்வை அந்த பாவத்தை என்ன செய்யும்? இருளாக்கி விடும். பொதுவாக மீனத்திற்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா சனி பகவான் லாபாதிபதியும் விரையாதிபதியுமாகவும் இருக்கிறார். ஸோ அதனால் அவர் இந்த விரயஸ்தானத்தில் இருந்து விடுபட்டு இப்போ நட்பு வீடாகிய காலச்சக்கரத்துக்கு 12ஆம் இடத்துக்கு வந்திருக்கிறார். ஸோ அதனால் ஜாதகர்களுக்கு இந்த மீனராசிக்காரர்களுக்கு என்னன்னா 6ஆம் இட உத்தியோகம். அப்போ உத்தியோகத்தின் வாயிலாக வெளிநாடு சென்று வர வேண்டிய வாய்ப்புகளை கொடுப்பார். 7ஆம் இடம் திருமண உறவுகளை பிரிஞ்சு வெளிநாடு சென்று வாழக்கூடிய வாழ்க்கையை கொடுப்பார். சனினா ஜீவனம். 10ஆம் இடம் என்பவர் பார்க்குறார். அப்போ காலச்சக்கரத்துக்கு 12ல இருந்து காலச்சக்கரத்துக்கு 9ஆம் இடத்தை பார்க்குறார். வெளிநாட்டில் போய் வேலை செய்யக்கூடிய வாய்ப்புகள் அப்படியெல்லாம் கொடுப்பார். அதே நேரம் மீனத்திற்கு 9ஆம் இடத்துக்கு சனி பகவான் காலச்சக்கரத்துக்கு 12 உட்கார்ந்துருக்கார். அதனால என்ன ஆகும்னா இவங்கெல்லாம் வெளிநாடு, வெளி மாநிலம், வெளியூர் இப்படியெல்லாம் சென்று வேலை ஈட்டி பொருள் ஈட்டலாம். சனி இல்லைன்னா தீவனம் கிடையாது, சாப்பாடு கிடையாது. அதனால் தன்னம்பிக்கையோடு உழைத்து வாழக்கூடியவர்கள் அவங்களுக்கு எல்லாமே அவங்கெல்லாம் சனியினுடைய அம்சம். ஒருத்தர் போகிறாரு, போன உடனே ஒரு நல்ல சுத்தமான சேரை தொடச்சிட்டு உட்காராருன்னா அவருக்கு குருவினுடைய ஆதிக்கம் இருக்குன்னு அர்த்தம். அதே இது ஒருத்தர் வந்து ஒரு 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 டேபிள் சேர் கிடக்கு, அதில் போன உடனே தூசி துப்பட்டையாக கிடக்கு, போய் உட்காந்து ரெஸ்ட் எடுக்கிறார் அப்படின்னா சனி ஆதிக்கம். ஸோ அதனால் சனி பகவான் பொறுத்தளவில் எளிமையானவர், இனிமையானவர், பொறுமையானவர். அவர் வந்து என்ன பண்ணுவார்னா கெட்டதையெல்லாம் அவர்கிட்ட கொடுத்துட்டா நல்லதெல்லாம் உங்ககிட்ட கொடுத்துருவார். சரி, இப்போ ஜென்மத்தில் பயணிக்கிறார், மன உளைச்சலை கொடுக்கும், சோம்பலை கொடுக்கும், தெரியாத எங்கேயோ ஒரு பரதேச வாழ்க்கை, தனக்கு பொருத்தமில்லாத சூழ்நிலையில் போய் வாழ வச்சிடும். அப்படி அந்த மாதிரியான சூழ்நிலைகளை இந்த சனி பகவான் கொடுப்பார். சரிங்க, சரி, சந்தோஷம். மீனராசி இப்போ தனம், வாக்கு, குடும்பம், பொருளாதாரம், சம்பாத்தியம், பல்லு சம்பந்தப்பட்ட, கண் சம்பந்தப்பட்ட வாக்குவாதம், பொருளாதார நெருக்கடி சம்பந்தமான பிரச்சனையை கொடுப்பார். அதனால் குடுக்கல் வாங்கல ரொம்ப கவனமாக இருக்கணும். குடும்பத்தில் உள்ளவங்களோட தர்க்கவாதம் வச்சுக்கக்கூடாது. சனி பகவான் இங்கே மீனத்தில் இருக்கிறார். பார்வையில் 3ஆம் வீட்டை பார்க்குறார். இளைய சகோதர சகோதரிகள் வகையிலேயே ஒரு கசப்பான தன்மை வந்துடும். பயணம் செய்கிற இடம், ட்ராவல் பண்ணுற இடம், நண்பர்கள், அது மற்றும் என்னன்னு கேட்டிங்கன்னா உங்களுடைய வெற்றி ஸ்தானம், வெற்றி கிடைக்கும், ஆனால் அதுலேயும் கொஞ்சம் தாமதம் ஏற்படும். அதே போல் ஒரு 4ஆம் இடத்திற்கு பார்க்குறார், 4ஆம் இடத்துக்கு 10ல் ஒரு கர்மாவை மாற்றி அமைப்பார். ஸோ அதனால் ஒரு பழைய வீடை விற்றுட்டு ஒரு புது வீடு வாங்கலாம், அந்த மாதிரியான வேலைகளும் செய்வார். தாயாருக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா 12ஆம் இடத்துல இருக்கிறனால தாயாருக்கு தூக்கம் ஏற்படும், அவங்களுக்கு கால்கை சம்பந்தமான உளைச்சல்கள் ஏற்படும், அவங்களுக்கு வைத்திய செலவுகள்லாம் ஏற்படுவதற்குரிய வாய்ப்புகள் உண்டு. அதே போல் வீடு, வண்டி, வாகன வகைகளிலும் விரயங்கள் உண்டு. கடகராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த மீனத்துக்கு 5ஆம் இடம் குழந்தைகள், புத்திரஸ்தானம். அந்த புத்திரஸ்தானத்திற்கு சனி பகவான் பாக்கியத்தில் இருக்கிறார். அதனால் அவங்களுக்கு நன்மைகள் உண்டாகும். புரியுதுங்களா? குழந்தைகளுக்கு கல்வி நல்லா இருக்குது, குழந்தைகளுக்கு காதல் விளையாட்டு நல்லா இருக்குது. குழந்தைகளுக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா உத்தியோகத்தில் வேலை பார்க்குற இடத்துல வேலை கிடைக்கிறதுலையோ வேலை பார்க்குற இடத்துலையோ ஒரு பிரச்சனை இருக்குது. அப்போ வந்து மீனராசி குழந்தைகளுக்கு அவங்களுக்கு திருமணம் என்பது இந்த காலத்தில் நடந்தேறும். திருமணம் நடக்கும், வெளியூர் வெளிமாநிலம் செல்லலாம், நட்பு நடக்கும், தொழில் நல்லாயிருக்கும். மீனராசி குழந்தைகளுக்கு 8ஆம் இடத்துல சனியினுடைய தாக்கம் இருக்குது, கசப்பு சுவை இருக்குது. அதனால் அவர்கள் உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். கடன்கள் எப்படியாவது வந்துடும், கடன் வாங்காமல் இருந்தால் நன்மை. அப்போ குழந்தைகளுக்கு, மீனராசி குழந்தைகளுக்கு 9ஆம் இடம் தந்தைக்கு உடல்நலக் குறைபாடுகள் வரும். புரியுதுங்களா? அதே நேரம் மீனராசிக்கு உடைய குழந்தைகளுக்கு 10ஆம் இட தொழில் ஸ்தானத்திலே ஒரு பிரச்சனை இருக்குது. குழந்தைகளுக்கு ஆட்டப்பாட்டம் கொண்டாட்டத்திலையும் நண்பர்கள் வகையிலையும் ஒரு கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அவங்களுக்கு அயன சயன போகஸ்தானம், குழந்தைகளுக்கு மீனராசி குழந்தைகளுக்கு அயன சயன போகம் நல்லா இருக்குது. அதனால் அவங்களுக்கு பொறுத்தளவில் சுகமாக இருப்பதற்காக விரயம் செய்வார்கள். இப்படியா இருக்குது. அப்போ கும்பராசியில் இருந்து பயிற்சியான சனி 7ஆம் பார்வையாக இங்கே கன்னியை பார்க்கறனால மீனராசிக்கு திருமண உறவுகளில் கவனம் தேவை. கூட்டு தொழில், சொந்த தொழில், பார்ட்னர் வகையில் பிரச்சனை வரலாம் ஒன்று. அதே போல் மனைவி மக்களோட கருத்து வாதங்கள் ஏற்படும், பிரிதல் ஏற்படும். அப்படி இல்லைங்கிறத ரொம்ப கவனமாக நம்ம இருக்கணும். அதே போல் வெளி உலக தொடர்பு, வட்டார தொடர்புகள்லாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். அதாவது ஒரு நோய் நொடிகள் வரலாம் மனைவிக்கு. அதே போல் மீனராசிக்கு சனியினுடைய 10ஆம் பார்வை தொழில் ஸ்தானத்தில் உள்ளது. அப்போ இந்த காலகட்டத்தில் இங்கே ஒரு சுபக்கோள்கள் இருந்தால் கவலைப்பட வேண்டியதில்லை. குருவோ சுக்கிரனோ புதனோ இருந்தால் கவலைப்பட வேண்டியதில்லை. அப்படி இல்லாத பட்சத்தில் தான் சிரமத்தை நீங்கள் சந்திக்க வேண்டும். அதனால் இப்படியாக இந்த மீன ராசிக்கு உறவுகள் வகைகளிலையும் நமக்கு ஒரு நன்மைகள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்குது. மொத்தத்தில் குழந்தையா இருக்கக்கூடியவங்களுக்கு, மீனராசியில் குழந்தையா இருக்கிறவங்க கல்வி கற்றுக்கிறவங்களுக்கு பிரச்சனை இல்லை. அதே நேரம் மீனராசியில் குழந்தையா இருக்கிறவங்களுக்கு அவங்களுக்கு ஏதாவது ஒரு வகைகளில் வயிறு சம்பந்தப்பட்ட உபத்திரங்கள், அடிவயிறு சம்பந்தப்பட்ட உபத்திரங்கள் வரும். வயிறு உணவு வகையிலையும் மீனராசி குழந்தைகள் பேசக்கூடிய இடத்துல நண்பர்கள்ட்ட பிரச்சனை வரும், வயிறு உடல் உபத்திரம் ஏற்படும் அப்படிங்கிறதெல்லாம் இருக்கும். நடுத்தரமான இளைஞர்களுக்கு காதல் கல்யாணத்துக்கு போகும்போது அங்கே சனியினுடைய குறுக்கீடு இருக்குது. அப்போ காதலிச்சவங்க கல்யாணம் பண்ண போகும்போது அங்கே ஒரு பிரேக் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இப்படியெல்லாம் கலந்த பலனைத்தான் மீனராசி பெறப்போகிறீர்கள். அதனால் உங்களுக்கு ஒன்றும் குறை கிடையாது. எல்லாம் இந்த காலகட்டத்தில் நன்மையை தருவார். அப்போ இங்கே சனி இங்கே இருக்கும்போது இங்கே பிறந்த காலத்தில் சூரியன் இருந்தால் தந்தைக்கு உடல்நலக் குறைவு, சித்தப்பா, அதுபோல் மூத்த மகன், இல்லைன்னா ஒரு பெரிய கம்பெனியில் நிர்வாகி, மேனேஜர், அவங்களுக்கு ஒரு பாதிப்பையே கொடுப்பார், உடல் ஆரோக்கிய குறைபாடை கொடுப்பார். அதே போல் இங்கே சந்திரன் இருக்கிறார். அப்போ சந்திரனுக்கு போய் தான் மீனராசின்னு சொல்கிறோம். அப்போ அந்த சந்திரன்னா என்ன செய்வார் அப்படின்னு கேட்டால், தாயாருக்கும் மாமியாருக்கும் வீட்டில் இருக்கக்கூடிய வயதான பெண்கள் யாருக்காவது ஒருத்தருக்கு வாதம் நரம்பு சம்பந்தமான நோயை கொடுத்துருவார். செவ்வாயினா எடுத்துக்கிட்டீங்கன்னா சகோதர சகோதரிகள், அது மட்டும் இல்லாமல் நெருங்கிய இரத்த சம்பந்த உறவினர்கள், மைத்துனர்களுக்கும் பிரச்சனையை கொடுப்பார். சனி இங்கே போகும்போது அங்கே உங்கள் பிறந்த ஜாதகத்தில் ஒரு கிரகம் இருந்தால் அதற்கு என்ன பலன்கள் தான் நான் சொல்லிக்கிட்டு வாரேன். ஒன்று. அதே போல் புதன் இருந்தார்னா மாமன் மைத்துனருக்கும் பாதிப்பு. கோச்சாரத்தில் சனி மீனத்தில் இருக்க போகும்போது அங்கே இருக்கக்கூடிய கிரகங்கள் மீது இவருடைய தாக்கம் ஏற்படும். அதனால் இப்போ குரு அப்படின்னா பாட்டன் பாட்டி, வீட்டில் மதிக்கத்தக்க பெரியவர்கள் இருக்காங்க, இல்லை குழந்தைகளுக்கு யாராவது ஒருத்தருக்கு வாதம் சம்பந்தமான நோய், நரம்பு சம்பந்தமான நோய் வந்துடும். சுக்கிரன் அங்கே இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்க. இங்கே இப்போ சனி இங்கேருந்து இங்கே போகிறார், அந்த வீட்டில் ஒரு சுக்கிரன் இருக்காருன்னா மனைவிக்கு நோய் நொடிகளை கொடுத்துருவார், அத்தைக்கு கொடுப்பார், பெரியம்மா சின்னம்மா இவங்களுக்கு வாத நோய்கள் வந்துடும். சனியே இருக்கிறார் அப்படின்னு கேட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, அப்போ என்ன ஆகும்? சனி என்றால் அது காரக உறவு, அவர் குறிகாட்டுறது. அப்போ நன்றி உள்ள ஒரு வேலைக்காரன் இருப்பான், அவனுக்கு உடம்பு முடியாமல் ஆகிடும், சித்தப்பாவுக்கு உடம்பு முடியாமல் ஆகிடும், மாமனாருக்கு சின்ன மாமனாருக்கு ஆகிடும். இப்படியெல்லாம் நோய்கள் வந்துடும். ராகு கேது பயணிக்கும் போது தாத்தா பாட்டியை குறிக்கும். அப்பாவை ராகுனா அப்பாவை பெற்ற பாட்டன் பாட்டி, கேதுனா அம்மாவை பெற்ற பாட்டன் பாட்டி, இவங்களுக்கு வாத நரம்பு நோய் வந்துடும். அப்படி இல்லை அப்படின்னா கும்பராசிக்கு தலை சம்பந்தப்பட்ட உறுப்புகளில் பிரச்சனைகள் வந்துடும். உணவு விஷயத்திலே ஹேபிட்லேயே கடைபிடிக்கணும், எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும், அதே போல் தலைக்கு எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும், காவல் தெய்வங்களை வணங்கணும், அந்த மாதிரி பண்ணணும். ஒரு திருநள்ளாறு செல்லணும், திருக்கொள்ளிக்காடு போயிட்டு வரணும். அதே போல் எப்படி சொல்லலாம் அப்படின்னா குச்சனூர் போயிட்டு வரலாம். இது மாதிரி நிறைய ஒரு நல்ல விஷயங்கள்லாம் இருக்குது. எளிமையாக இனிமையாக வாழ்ந்தால் சனி பெரிய அளவு துன்பம் தரமாட்டார். அதனால் உங்களுக்கு பொறுத்தளவில் பைரவர், காவல் தெய்வம் இது போன்ற கோயில்களுக்கும் நீங்கள் போயிட்டு வர நன்மை உண்டாகும். இயற்கையாகவே சனியினுடைய குணங்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா பொது சேவை, வள்ளல் குணத்தை கொடுக்கக்கூடியவர், இல்லாதவர்கள்ட்ட இருப்பவர்கள்ட்ட பேசி வாங்கி தரலாம். ஒருத்தருக்கு வேலை இல்லைன்னா உங்களுக்கு தெரிஞ்சவங்கள்ட்ட போய் அவங்களுக்கு வேலை வாங்கி கொடுத்தீங்கன்னா சனியினுடைய கொடுமை குறையும். அதனால் சனி அவங்க நல்ல திசை, இப்போ sani peyarchi ஆயிருக்காரு பயப்படணுங்கிறது இல்லை. உங்கள் ஜாதகத்தை ஒரு ஜோசியர்கிட்ட கொடுத்து 3 6 10 11 ஒரு திசை நடத்தினா யோகத்தை கொடுப்பார். 5 9 11 கூடியவர்கள் யோக திசை நடந்தாலும் சனி ஒன்றும் பெரிய கெடுதல் வராது.